அடுத்து வாங்குறதுக்கு துட்டுலயே நான் என்ன பண்ணுவேன்?
நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாதப்பா. இந்த பாத்தியா, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக ஒரே கிளாஸ சரிபாதியா ஒரு கோடு போட்டு பிரிச்சிருக்க. இது என்ன படி?
இளங்கோ.
அது என் பேரு செல்லப்பா, உன் பேரு.
என் பேரு.
அதனால இதை நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதியா குடிக்கிறோம்.
இப்ப அநியாயத்துக்கு நியாயமா இருக்கேப்பா.
முதல்ல நீ குடி.
நானா?
ம் ம்
ரொம்ப சந்தோஷப்பா. நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
ம் பொக்கும்.
நல்லா இருப்ப நீ.
இருப்பேன் இருப்பேன், நிறைய வேலை இருக்குல்ல. ம், நீ நல்லா இருப்பேன்னு சொன்னேன். குடி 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 குடி.
குடிக்கவா?
அடடடடா, இன்னும் இருக்க.
ஏரியா வந்துருச்சா? கோடு வரல. கரெக்டா இருப்போம்ல.
என்ன இது?
என் பாதியை குடிச்சுட்டு உனக்கு சரி பாதி வச்சிருக்கப்பா.
சரி பாதி சரியா இருக்கு, அதுல ஏன் பாதி எங்க? நான் என்ன சொன்ன உங்ககிட்ட? இந்த கோட்டுக்கு மேல இருக்கிறது என்னுடைய பாதி, கீழே இருக்கிறதா உன்னுடைய பாதின்னு சொன்னேன். எதுக்காக உன்னுடைய பாதியை விட்டுட்டு என்னுடைய பாதியை குடிச்ச?
ஏப்பா மேல இருக்கிறத விட்டுவிட்டு கீழே இருக்கிறத மட்டும் எப்படிப்பா தனியா குடிக்க முடியும்? அடியில ஓட்டப்பட்டு உறிஞ்சவா முடியும்? அப்படியே உறிஞ்சாலும் மேல இருக்கிறது வந்துடாது.
இப்ப இவ்வளவு பேசுற இல்ல, இந்த அறிவு உனக்கு முதலே இருந்திருக்கணும். நீ என்ன பண்ணிருக்கணும்? இந்த குடின்னு கொடுத்த இல்ல, வேண்டானே, இந்த பாருங்க மேல இருக்க பாதி உங்களுடைய பாதி, அதை நீங்க குடிச்சிட்டு கொடுங்க, அப்புறம் நான் குடிக்கிறேன்னு சொல்லிருக்கணும்ல. மூளை இல்ல உனக்கு?
சார் மூளை. ஐயோ எல்லாமே லேட்டா நடக்குது. மூளை குடுக்கிற நேரம் இதான. போயா போமா இல்ல அறிவில்ல உனக்கு.